நேத்து நடந்த csk vs Gujarat மேட்ச்ல csk team 63 run வித்தியாசத்துல அபார வெற்றி அடைஞ்சிட்டாங்க. டாஸ் வின் பண்ண குஜராத் டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆன சிஎஸ்கேவோட தொடக்க ஆட்டக்காரர்கள் ருத்ராஜ் கெய்வாட் மற்றும் ரச்சின் ரவீந்திரா சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தாங்க. csk team அதிரடியா ஆட வரா பால்லாம் 4 6க்கு ஓட ரச்சின் ரவீந்திரா 46 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அடுத்து கலைஞரான சிவம் தூபேவும் ருத்ராஜ் கெய்வாட்டும் பார்ட்னர்ஷிப் போட்டு குஜராத்தோட பவுலிங்கை பதம் பார்த்துட்டு இருந்தாங்க. அதிரடியா ஆடிட்டு வந்த கேப்டன் ருத்ராஜ் கெய்வாட் 46 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. சிவம் தூபே குஜராத்தோட பவுலிங் அடிச்சு நொறுக்கி ஆஃப் செஞ்சுரி போட்டு 51 ரன்ல அவுட் ஆயிட்டாரு. அடுத்து கலைஞரான ரிஸ்வி மற்றும் ஜடேஜா இருந்த கொஞ்சம் பால்ல சிறப்பா விளையாடி 20 ஓவர் முடிவுல 206 ரன் எடுத்திருந்தாங்க csk team. 207 ரன்னை டார்கெட்டா வச்சு கலைஞரான குஜராத் டீமோட பிளேயர்ஸ் யாருமே சிறப்பா விளையாடலங்க. வர்றாங்க, அவுட் ஆகுறாங்க, போறாங்க, ரிப்பீட். வர்றாங்க, அவுட் ஆகுறாங்க, போறாங்க, ரிப்பீட். சிஎஸ்கேவோட பவுலர்ஸ் ரஹ்மான், தீபக் சகர், துஷாரா தேஷ்பாண்டே ஆளுக்கு 4 4 ஓவர் போட்டு 2 2 விக்கெட் எடுத்து குஜராத் டீமை பதம் பார்த்துட்டு இருந்தாங்க. 20 ஓவர் முடிவுல குஜராத் டீம் 143 ரன் மட்டுமே எடுத்திருந்தாங்க. csk team 63 run வித்தியாசத்துல மாபெரும் வெற்றி அடைஞ்சிட்டாங்க. csk டீமோட இந்த மாபெரும் வெற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக்க போட்டு விட்டுருங்க.